ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கு. வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் செல்லக்கூடிய சாலையிலிருந்து மூலனூர் முத்தூர் என்ற ஊருக்கு செல்லக்கூடிய இருவழி சாலையில் தான் அமைஞ்சிருக்குங்க. மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னாக்க 4 ஏக்கர் 55 சென்ட்டுங்க. மொத்தம் ஃபுல்லாகவே ரோடு பேஸ் இருக்குங்க. மெயின் ரோடுங்க. வாங்குகிறவங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு நல்ல தோதான இடங்க. விலை இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். இடம் ஃபுல்லாகவே ஒரே ஜம்பிங் இல்லாமல் ஒரே காம்பவுண்டாக தான் இருக்குது. இதுக்கு கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. எம்டி லேண்டு தான். அந்த அந்த கரையோரமாக அங்கிட்டு ஒரு ரோடு போகுதுங்க. வாங்குறவங்க ஒரு பிளாட் போடவோ பிளாட் பிரித்து வைக்கிறதுக்கு நல்ல இடங்க. அப்படியே இது பிளாட் பிரித்து விற்றோம்னாக்கா ஒரு மடங்கு சேர்த்தே விற்கலாங்க. அப்படி இடங்க. நல்ல செம்மல் மண்ணுங்க. இந்த இடத்துக்கு மொத்த ஓனர் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தாங்க. இது ரோடு பேஸ் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, வீட்டு வரைக்குமே இந்த லேண்டு இருக்குங்க. இந்த ரோடு வந்து நல்ல ப்ராசஸில் இருக்கக்கூடிய ரோடு தான். மூலனூர் முத்தூர் போகிற ரோடு இது. ஒட்டன்சத்திரத்துலேருந்து இந்த ரோடு கள்ளிமந்தயம் ஊர்லேருந்து மூலனூர் முத்தூர் செல்கிற ஊர் இது. மெயின் ரோடு தாங்க. வாங்குறவங்களுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டு நல்லா இருக்குங்க. விலை வந்து இது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க. விலை நேரில் சிட்டிங்க உட்காந்து பேசினோம்னா குறைச்சி பேசலாம்.
பொதுவாக இது ஒரு ஊரடி தோட்டமாகவும் அமையுங்க. ஊருக்கும் இதுக்கும் ஒரு 500 மீட்டர் தான் வித்தியாசம். அங்கனக்குள்ளே ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்கும் இதுக்கும் ஒரு 500 மீட்டர் தான் இருக்கும். நல்ல இடம். வாங்க, பிடிச்சிருந்தா விசிட் பண்ணுறோம். இடத்த பாருங்கள். நல்லா ரெட் சாயில் மண்ணு தாங்க. பிடிச்சிருந்தால் நாங்கள் உங்களுக்கு விசிட் பண்ணி இந்த இடத்த பேசி குறைச்சி வாங்கி தர்றோம். நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னாக்கா திண்டுக்கல் KS real எஸ்டேட்னு வரும். அதை டைப் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.